ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை நம்மளை எந்த திசையில் அழைச்சிட்டு போகும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நம்ம கையில் இருக்குது, நம்மளோட உழைப்பு. அப்படி ஒரு ஏழை மாணவனோட கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த மாணவன்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் இருந்துச்சு, அவனோட கனவும் உழைப்பும். அந்த உழைப்பின் ரீதியாக அவனை வாழ்க்கையே ஒரு கட்டத்துக்கு அழைச்சிட்டு போச்சு, அவன் வாழ்க்கையே மாறிடுச்சு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதாவது திருச்சியில் ஒரு கிராமத்தில் வசிச்சுட்டு வந்தவர் தான் பாலா. இந்த பாலாவோட தாய் தந்தையினர் பார்த்தீங்கன்னா முறுக்கு பலகாரங்களை வந்து தெருக்கல்ல போய் விற்று அதன் மூலியமாக பொருளீட்டுட்டு வந்தாங்க. அவங்க வந்து அந்த முறுக்கு வியாபாரம் பண்ணுறதுனால பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க முடியல. அதனால் வந்து வீட்டிலேயோ பசி பட்டினி. இதன் விளைவாக பாலா சில நாட்கள் இரவு நேரங்களில் அந்த முறுக்கு பலகாரங்களை தான் சாப்பிட்டு தூங்குவார். ஆனால் இருந்தாலும் தன்னோட தாய் தந்தையினருக்கு இது வந்து வியாபாரத்தில் இழப்பாயிடக்கூடாதுன்னு அதையும் விட்டுட்டு ஈர துணியை தன்னோட வயிற்றுல கட்டிட்டு ஒவ்வொரு நாளையும் கழிச்சிட்டு வந்தார். பாலாவோ ப்ளஸ் டூ படிச்சுட்டு வந்தார். அன்னைக்கு அவரோட ஸ்கூல் ஃபைனல் எக்ஸாம். எக்ஸாம் முடிஞ்சு விடுமுறை காலம். வாத்தியார் வாங்க நான் உங்களுக்கு ட்ரீட் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஆசிரியர் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போறாரு. மாணவர்கள்லாம் உட்காந்து நல்லா சாப்பிட்றாங்க. பாலாவோ பசியில் பல நாள் பசியில் பயங்கரமாக சாப்பிட்டாரு. சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஹோட்டலில் உட்காந்தும் போது தான் பாலாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம ஏன் நம்ம தாய் தந்தையினருக்கு உதவிகரமாக ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு. அந்த வேலையும் இந்த ஹோட்டலில் இருந்துச்சுன்னா நம்ம தாய் தந்தையினருக்கு டெய்லியும் உணவை எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்ட்டு. அப்போது அங்கே எல்லா மாணவர்களும் உணவு அருந்திட்டு வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தாங்க. பாலாவோ அந்த ஹோட்டலையே வெகு நேரமாக பார்த்துட்டு இருந்தார். அப்போ ஒருத்தர் சப்ளையர் வந்து, என்னப்பா இங்கே பார்த்துட்டு இருக்க, எதையும் விட்டுட்டியான்னு கேட்க, பாலா இல்லை எனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் கொடுங்கன்னு. உடனே முதலாளி கிட்ட அழைச்சிட்டு போய் வேலைக்கு விட்டோடனே முதலாளி என்ன செய்கிறாருன்னா, முதலாளிக்கு தனக்கு ஒரு நல்ல ஒரு ஆள் கிடைச்சிட்டான், அதாவது வந்து சின்ன பையன் நல்ல சுறுசுறுப்பாக வேலை செய்வான்ட்டு, எப்பா இங்கே டேபிள் தான் துடைக்கணும், வர கஸ்டமருக்கெல்லாம் கிளாஸில் தண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் இலைய எடுத்து போடணும், பிளேட்ஸ் எல்லாம் கழுவணும், ஓகேவான்னு கேட்குறாரு. எனக்கு எல்லாமே ஓகேங்க, எனக்கு ஆனால் மூணு வீட்டுக்கு போகும்போது மூணே மூணு சாப்பாடு பொட்டலை மட்டும் தருவீங்களான்னு பாலா இயல்பா நகைச்சுவையாக கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த ஓனரும் சிரிச்சுக்கிட்டே அதுக்கு எடுத்துக்கோப்பா அப்படின்ட்டு குறைவான சம்பளத்தில் பாலாவை வேலைக்கு வைக்கிறாங்க. பாலா காலப்போக்கில் அவனோட வேகம் ஓனரையே வியப்பாக்கிடுச்சு. ஆமாம், எல்லா வேலையும் ஸ்பீடாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது தண்ணி வைக்கிறதாகட்டும் சரி, பிளேட்ஸ் கழுவுறதும் சரி, வர கஸ்டமரை வாங்கன்னு கூப்பிட்டு கவனிக்கிறது, டேபிள் துடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நல்ல சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார். காலப்போக்கில் பாலா கொஞ்சம் கொஞ்சமாக பிளேட்டை கழுவிட்டு இருந்தவர் கிச்சனுக்குள்ளே பயணிச்சார். அதாவது சமையல் கட்டுக்கு போயிட்டு அந்த சமையல்கள்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சார். அவர் பார்த்ததின் விதவா அவங்களுக்கோ இவன் நல்லா ஆர்வமாக இருக்கானேன்னு சமைக்க விட்டுட்டாங்க. பாலாவும் நிறைய சுவையான சமையல்களை சமைச்சு கஸ்டமர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். இதை கவனித்த ஓனர் ரொம்ப நாளாக எதுவும் பேசாமல் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு கஸ்டமர் வந்தார். வந்துட்டு, ஏன்பா இங்கே ச டேபிளை துடைக்க கூட ஆள் இல்லையான்னு கேட்க, உடனே முதலாளி கோவப்பட்டு பாலாவை அழைத்து, நீ என்ன பண்ணுற, டேபிள் துடைக்கிறதுன்னு உன்னோட வேலை, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, பாலாவோ இல்லை நான் சமையல் கட்டில் இருந்தேன்னு இயல்பா சொல்ல, அதுக்கு முதலாளி, ஆமாம் நீ பெரிய செஃப், உன்னை வந்து வேலைக்கு எடுத்தது வந்து பாத்திரம் கழுவுறதுக்கும் டேபிள் துடைக்கிறதுக்கும், உன்னை வந்து நாங்கள் செஃப்பாக்க எடுக்கல, நீ என்ன பெரிய ஹோட்டல் முதலாளியா, ஹோட்டல் வைக்க போறியா, நீ சமையல் கற்றுக்க போறியான்னு கேட்க, பாலா ஆமாம் நானும் ஒரு முதலாளி ஆகலான்னு நினைக்கிறேன்ட்டு சாதாரணமாக பேச முதலாளிக்கு எரிச்சல் ஊட்டிடுச்சு. உடனே சுற்றி இருந்தவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. முதலாளி ஆமாம் நீ பெரிய ஸ்டார் ஹோட்டல் வைன்னு சொன்னோடனே சுற்றி இருந்த எல்லாரோட சிரிப்பு, முதலாளியோட கோபத்துக்கு பாலா அன்றைக்கே வேலை வேலையை விட்டு வெளியேறினார்.
பாலாவுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம், ஏன் நம்மளால் ஹோட்டல் வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணமே அவரோட வாழ்க்கையை உயர்த்துச்சு. கடைசியில் பாலா வீட்டில் போயிட்டு அந்த கருத்துக்களை சொல்ல அவரோட தந்தை, நம்மளுக்கெல்லாம் எதுக்குப்பா ஹோட்டல், நம்மளே ஒரு சாதாரண ஏழை கூலிகள், நம்மெல்லாம் ஒரு முதலாளி ஆக முடியுமா அப்படின்னு கேட்க அவங்க தாய், அதாங்க தாயின்றது அவங்களோட பாலாவோட தாய் வந்து தன்னோட கழுத்தில் அணிஞ்சிருந்த தாலியை கழட்டி பாலா கிட்ட கொடுக்குறாங்க. இதை வச்சுக்கிட்டு நீ முன்னேறுப்பான்ட்டு. பாலாவும் தன்னோட நண்பரை கையில் கூட்டிட்டு அந்த கடையில் போயிட்டு அந்த நகையை அடமானம் வச்சு ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு தள்ளுவண்டி கடை எடுக்கிறாரு. அந்த தள்ளுவண்டி கடையை எடுத்துட்டு தன்னோட வீட்டு அருகே உள்ள ஒரு சாலையோரத்தில் அந்த தள்ளுவண்டி கடைக்கு தட்டுகள்லாம் வச்சுக்கிட்டு இட்லி வியாபாரம் பார்த்துட்டு வராரு. அந்த இட்லி வியாபாரம், இட்லி என்னமோ நிறைய வந்துச்சு, ஆனால் வந்து கஸ்டமர் நிறைய வரல. கடைசியில் நாள் போக போக பாலாவோட கடின உழைப்பும் அவனோட உண்மையான மனசோட மனசாட்சியோட விளைய வைப்பதும் மக்களை வந்து வெகுவாக கவர்ந்துச்சு. அதாவது சின்ன பையனே இவ்வளோ அழகாக தொழில் பண்ணுறானே, நல்லா டேஸ்ட்டாக பண்ணுறானேன்ட்டு பாலாவோட இன்ட்ரெஸ்ட்னாலையும் பொதுமக்களோட ஆர்வத்தாலையும் அந்த கடை வந்து நல்லா டெவலப் ஆச்சு. இன்றைய விளைவு பாலா மெஸ்ஸுன்றது திருச்சியில் பெரிய ஹோட்டலாக இருக்குது. இப்படி தான் பாலாவோட முயற்சி வந்து திருவிளையாடலாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா பாலா வந்து அவரோட உழைப்பு மேலே வச்சிருந்த, அவர் கனவு மேலே வச்சிருந்த நம்பிக்கை இன்னைக்கு அவரை ஒரு பெரிய ஹோட்டல் முதலாளி ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் பசிக்கே வழி இல்லாத ஒரு இளைஞன் இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு முதலாளி ஆன கதை தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர் எல்லாமே தொழில் செய்கிறதுக்கு முனைப்பு படணும். எந்த தொழில் செய்தாலும் அதை வந்து தவறோ அதை இழுக்குன்னு நினச்சி ஒதுக்கி வைக்காம தொழில்களில் நம்ம நாட்டத்தை சரியாக செலுத்தணும்னா பாலா போன்ற நிறைய தொழிலதிபர்கள் உருவாகுன்றதான் நம்மளோட வீடியோவோட கருத்து. இந்த மாதிரி கதைகளுக்கு உண்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் மிதுன். இதே போகிற வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.